இந்த மெட்ரோ எக்ஸலை வந்து இன்றைக்கி நான் காட்டுறதுக்கு ரெண்டு முக்கியமான காரணம் இருக்குது. ஒன்று வந்து நம்ம எந்த கமர்ஷியல் வெஹிக்கிள் வீடியோ பண்ணாலும் அதில் ஒருத்தர் வந்து ப்ரோ எனக்கு வந்து VORC மோட்டார்ஸ்லேருந்து வீடியோ பண்ணுங்க ப்ரோ, வீடியோ பண்ணுங்க ப்ரோன்னு சொல்லிட்டு எல்லாத்துலேயும் கமெண்ட் பண்ணிடுவார், ஒரு வீடியோ தவறாமல். இன்கேஸ் வந்து ப்ரோ நீங்கள் அந்த வீடியோ பார்த்தீங்க, இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்ற பட்சத்தில் இந்த வீடியோ வந்து கம்ப்ளீட்டாக உங்களுக்காக நான் டெடிகேட் பண்ணுறேன். அதே மாதிரி ரெண்டாவது முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் auto வச்சுருக்கவங்க டிரைவர்ஸாக இருக்கட்டும் எல்லாருமே வந்து வர்ற வருமானம் வந்து பத்த மாட்டேங்குது எங்களுக்கு அப்படின்ற ஒரு வாதத்தையும் வந்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதனாலேயே கூட ஈவிக்கும் சிஎன்ஜிக்கும் வந்து நிறைய பேர் வந்து கன்வெர்ட் ஆகிட்டு இருக்காங்க auto வச்சுருக்கவங்க. ஸோ அவங்களுக்காகவும் உதாரணத்துக்கு இப்போ டெல்லி அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அங்கே இருக்கவங்க எல்லாருமே வந்து சிஎன்ஜிக்கு வந்து மாறிட்டாங்க. அங்கே சிஎன்ஜி ஆட்டோஸும் சரி கேபும் சரி அதிகமாக வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. பட் இந்த நம்ம தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் சிஎன்ஜி அப்படின்றது இன்னும் ரொம்ப பூம் ஆகலை, பட் பூம் ஆகிக்கிட்டு இருக்கு. ஆனால் ஈவியும் வந்து அதுக்கு ஈக்குவலாக வந்து பூம் ஆகிக்கிட்டு இருக்கு. அதனாலேயே இன்றைக்கி இந்த ஈவி auto வந்து காட்டணும் அப்படின்னா நிறைய பேருக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்றதுனால இந்த மெட்ரோ எக்ஸல் அப்படின்ற இந்த auto வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். இது வந்து VORC Motors அப்படின்ற பிராண்ட்லேருந்து வரக்கூடிய ஒரு வண்டி. ஃபஸ்ட்டு இந்த VORC மோட்டார்ஸை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும். கிட்டத்தட்ட ஒரு 2017 வந்து நிறுவப்பட்ட ஒரு கம்பெனி தான் அந்த VORC Motors. இது வந்து திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்டில் வந்து அமைஞ்சிருக்கு. அவங்களோட மேனுஃபேக்சரிங் யூனிட் அங்கே தான் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 3 வீலர் மட்டுமே வந்து ஹைலி கான்சென்ட்ரேட் பண்ணி உருவாக்கிக்கிட்டு இருக்காங்க. ஃபாரின்கெல்லாம் எக்ஸ்போர்ட் பண்ணுறதா வந்து நான் கேள்விப்பட்டேன். அதே மாதிரி இந்த பேரை வந்து நீங்கள் நிறைய பேர் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. சில பேர் வந்து சில பேர்த்துக்கு புதுசாக இருக்கும். இப்போ தான் வந்து எல்லா டிஸ்ட்ரிக்ஸ்லேயும் வந்து இந்த ஆட்டோக்கள் வந்து கொண்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ கோயம்புத்தூரில் நஞ்சுண்டாபுரத்தில் இருக்கக்கூடிய VORC மோட்டார் ஷோரூமில் இருந்து தான் இந்த வண்டியை வந்து நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இன்றைக்கி இந்த வண்டியை பற்றி முழுசாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த VORC மோட்டார்ஸில் வந்து இந்த பேசஞ்சர் வெஹிக்கிளை தவிர்த்து லோடு போட்டு ஓட்டக்கூடிய கார்கோ செக்மெண்ட் வண்டிகளும் இருக்குது. தொட்டி வச்ச வண்டி அது பார்த்திங்க அப்படின்னா அது ஒரு ரெண்டு செக்மெண்ட்டில் இருக்குது. தொட்டி வச்ச வண்டியும் இருக்குது, பின்னாடி கண்டெய்னர் பாக்ஸ் வச்ச வண்டியும் இருக்குது. அந்த வீடியோக்கள் வந்து நம்ம பண்ணியிருக்கோம். அதோட வீடியோட லிங்க்கையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், தேவைப்படுச்சு அப்படின்னா செக் பண்ணி பாருங்கள். இப்போ இந்த பேசஞ்சர் வெஹிக்கிளை பற்றி பார்க்கலாம். நிறைய விஷயங்கள் வந்து எனக்கு ஸ்பெஷலாக வந்து இந்த வண்டியில் வந்து தெரிஞ்சிச்சு. முதல்ல இந்த வண்டி வந்து கம்ப்ளீட்டாக எல்லாமே வந்து ஸ்டீல் பாடி தான். ஃபுல்லாக வந்து ஸ்டீல் பாடியில் உருவாக்கப்பட்ட ஒரு auto தான் இது. அதேமாதிரி மேலே மட்டும் உங்களுக்கு இந்த இடத்துல வந்து ஒரு சாஃப்ட் டாப் வர மாதிரி இந்த auto வந்து வடிவமைச்சிருக்காங்க. அதே மாதிரி ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா இது மட்டும் உங்களுக்கு ஃபைபரில் வந்து வரும். இந்த இடத்துல வந்து VORC மோட்டார்ஸோட லோகோ வந்து இருக்கிறத வந்து உங்களால் பார்க்க முடியும். இந்த சைடு மெட்ரோ எக்ஸல் அப்படின்ற இதோட பேர் வந்து பேஜிங் வந்து இந்த இடத்துல வந்து கொடுத்துருக்காங்க ஸ்டிக்கரிங்கில். முன்னாடி வந்து ஹாலஜன் லைட்ஸ் தான் வந்து இருக்குது. அதே மாதிரி டேர்ன் சிக்னல்ஸ் எல்லாமே வந்து ஹாலஜன் லைட்ஸில் இருக்குது. இதெல்லாம் வந்து நார்மலாக மற்ற ஆட்டோக்களில் வர மாதிரி சைடில் வந்து சைட் மிரர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் எனக்கு ரொம்ப அட்ராக்ட் பண்ண ஒரு விஷயமே வந்து இந்த வண்டியில் கொடுத்துருக்கூடிய ஃப்ரண்ட் டயரும் அதோட சஸ்பென்ஷன் சிஸ்டமும் தான். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இடத்துல வந்து உங்களுக்கு ஒரு ஸ்விங்காம் வந்து இதில் இருக்குது. அது போக காயில்டு சஸ்பென்ஷனும் இருக்குது, டேம்பரும் வந்து இருக்க மாதிரி இதில் கொடுத்துருக்காங்க. சரி, ஒரு சைடு தான் கொடுத்துருப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா இந்த சைடு திருப்பி பார்த்தா இந்த சைடும் வந்து காயில்டு சஸ்பென்ஷன் இருக்கிறது வந்து உங்களால் பார்க்க முடியும். ரெண்டு சைடும் வந்து காயில்டு சஸ்பென்ஷன் இருந்து சென்டரில் வீல் இருக்கிறதுனால ஏதாச்சும் ஒரு மேடு பள்ளத்தில் ஏறும்போது லைட்டாக அப்படி இப்படி வந்து உலட்டி விடாமல் இதோட லோடு அப்படின்றது மேலே ஈவனாக வந்து டிஸ்ட்ரிபியூட் ஆகி ஹேண்டில் பண்ணும். அதனாலே வந்து இது ஒரு நல்ல விஷயம். ஸோ அதே மாதிரி இதில் கொடுத்துருக்கூடிய ஃப்ரண்ட் பிரேக்கிங் அப்படின்றது ஹைட்ராலிக் டிஸ்க் பிரேக் தான் வந்து ஃப்ரண்ட்டில் கொடுத்துருக்காங்க. பேசஞ்சரோட சேஃப்டிக்காக டிஸ்க் பிரேக் வந்து வந்துருச்சு. சில பிராண்டுகளில் ட்ரம் பிரேக் கொடுத்துருக்கிறதையும் நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் இந்த VORC Motors பொறுத்த வரைக்கும் இதில் டிஸ்க் பிரேக் வந்து ஃப்ரண்ட்டில் வந்துருது. அதே மாதிரி ஃப்ரண்ட்டில் இருக்கக்கூடிய டயர் பார்த்தீங்கன்னா 130க்கு 80 செக்ஷன் R 12 inch tyre வந்து இதில் கொடுத்துருக்காங்க. அதாவது முன்னாடி இருக்கக்கூடிய டயர் வந்து கொஞ்சம் சின்னதாகவும் பின்னாடி இருக்கக்கூடிய டயர் வந்து கொஞ்சம் பெருசாகவும் சைஸ் வந்து இருக்க மாதிரி இதில் வடிவமைச்சிருக்காங்க. அது பின்னாடி போகும்போது நான் உங்களுக்கு காட்டுறேன். எப்பயும் யூஸ்ஃபுல்லாக கமர்ஷியல் வெஹிக்கிளை பற்றி நம்ம பார்க்கும்போது பின்னாடி இருக்கக்கூடிய தொட்டியை வந்து அதுதான் முக்கியம் அதுதான் முக்கியம்னு சொல்லி தொட்டியை வந்து நம்ம காட்டிக்கிட்டு இருப்போம். ஆனால் இந்த கமர்ஷியல் வண்டியை பொறுத்த வரைக்கும் பின்னாடி உட்காந்துருக்கக்கூடிய பேசஞ்சருக்கு சேஃப்டி, அதே மாதிரி பேசஞ்சருக்கு கம்ஃபர்ட்னஸ் அப்படின்றது ரொம்ப முக்கியம். அதனால் கூட நிறைய பேர் வந்து நம்ம வண்டியில் ட்ராவல் பண்ணுறத விரும்புவாங்க. ஸோ அதனால் இந்த வண்டியோட ஸ்பேஸ் அப்படின்றது நல்ல ஒரு ஸ்பேஸ் இருக்குது. அது எப்படி இருக்குது அப்படின்றத நான் உட்காந்து காட்டுறேன். அதுக்கு முன்னாடி வண்டியில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன மேட்ருகளை வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம உள்ளே போய் பார்ப்போம். இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரூஃப் அப்படின்றது கம்ப்ளீட்டாக ஒரு சாஃப்ட் டாப் ரூஃப் தான் வந்து வருது. இது யூஸ்வலாக வந்து நார்மலான ஆட்டோக்களில் மேலே சாஃப்ட் டாப் இருக்கிறத வந்து நம்ம பார்த்துருப்போம். ஆனால் இந்த EV வண்டிகளை பொறுத்த வரைக்கும் இந்த சாஃப்ட் டாப் அப்படின்றது வண்டியோட வெயிட்டை வந்து கம்மி பண்ணுறதுக்கு ரொம்பவே உறுதுணையாக இருக்கும். வெயிட் வந்து கொஞ்சம் ஒரு ஒன்றும் இல்லை, ஒரு 2 kilo 3 kilo 4 kilo 5 kilo 10 kilo இந்த மாதிரி கம்மியானால் கூட அது வந்து நம்ம வண்டி ஓட்டும் போது கிடைக்கக்கூடிய ரேஞ்சில் வந்து பயங்கரமான ஒரு இம்பேக்டை வந்து உருவாக்கும். கொஞ்சமாச்சும் ஒரு கிலோமீட்டர்ஸ் வந்து நமக்கு அதிகமாக கிடைக்கிறதுக்கு, பேட்டரி வந்து ட்ரைன் ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த வண்டியோட பாடி எந்த அளவுக்கு வெயிட் வந்து கம்மியாக இருக்கோ அது வந்து உறுதுணையாக இருக்கும். அப்படியே வந்து நம்ம சைடில் வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த இடத்துல வந்து ஃபுல்லாகவே பாடியில் அதோட தீம், அதாவது இது ஒரு electric vehicle அப்படின்றதுனால ப்ளஸ் மைனஸ் அப்படின்ற ஒரு எலக்ட்ரிஃபையிங் தீமில் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ கம்ப்ளீட்டாக இந்த இடத்துல வந்து மெட்ரோ எக்ஸல் அப்படின்ற ஸ்டிக்கரிங் வந்து பார்க்க முடியும். பின்னாடி இருக்கக்கூடிய டயர், நான் சொன்னேன்ல, பின்னாடி இருக்கக்கூடிய டயர் வந்து கொஞ்சம் பெருசு. முன்னாடி வந்து 130 டயர் வந்து சைஸ் கொடுத்துருந்தாங்க. இது பின்னாடி வந்து 145க்கு R 12 inch light truck tyre வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதனாலேயே பார்த்தீங்கன்னா சைஸ் வந்து பின்னாடி இருக்கக்கூடியது வந்து ஒரு லோடு வண்டியில் வரக்கூடிய டயர் சைஸ் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதே மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா ஸ்டீல் பெல்டட் டயர் தான் வந்து இதில் வருது. ஒரு லோடு வண்டியில் பின்னாடி வந்து லோடு வந்து அதிகமாக இருக்கிறதுனால பின்னாடி டயர் சைஸுன்றது ரொம்ப முக்கியமான ஒரு மேட்ரு. அதே டயர் வந்து இதில் கொடுத்துருக்கிறதுனால முன்னாடி வந்து பின்னாடி 4 பேர் அதில் உட்காருவாங்க. உட்கார்ற பட்சத்தில் கூட இந்த டயரோட லைஃப் வந்து நல்லா இருக்கும். நல்லா இருக்கிற மாதிரியான ஒரு டயர் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இடத்துல வந்து ஒரு ஓப்பனிங் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கு இங்கே வந்து சின்னதாக வந்து ஒரு தாழ்பால் மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க, ரெண்டு சைடுமே இருக்குது. ஸோ அதை ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா இந்த டோரை வந்து ஓப்பன் பண்ணிக்க முடியும். இங்கே வந்து ஸ்டெப்னி வீல் வந்து வச்சுருக்காங்க. ஸ்டெப்னி வீலை லாக் பண்ணுறதுக்கு லாக்கும் வந்து இதே இடத்துல வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதை வந்து ஒரு சின்ன போல்ட்டில் வந்து டைட் பண்ணி நிப்பாட்டி வச்சுருக்காங்க. பின்னாடியும் வந்து 145க்கு 6 12 இன்ச்சு லைட் ட்ரக் டயர் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. இதுவுமே ஸ்டீல் பெல்ட் டயர் தான் வந்து இதில் வருது. அது போக இந்த டயரை வந்து கீழே இறக்கி வச்சுட்டோம் அப்படின்னா இங்கே இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இந்த நாபை வந்து ஓப்பன் பண்ணி இங்கே இருக்கக்கூடிய இந்த டோரை வந்து ஓப்பன் பண்ணி மோட்டரை ஈஸியாக வந்து நம்மளால் ஆக்சஸ் பண்ண முடியும். சீட்டை மட்டும் கழட்டி வச்சுட்டு இந்த டயரை தூக்கி கீழே வச்சுட்டு இதை கழட்டி ஈஸியாக நின்றுட்டே வந்து ஆக்சஸ் பண்ணிடுவாங்க. சர்வீஸ்க்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்க மாதிரி தான் இந்த இடத்துல வந்து டோர் வந்து கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரூவில் வந்து அந்த டோர் நிற்கிது. இந்த லாக்கை வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம வந்து டோரை ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்ததாக அப்படியே கீழே பார்த்தோம் அப்படின்னா இந்த சைடு வந்து ஒரு சின்னதாக வந்து ஒரு பம்பர் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நம்பர் பிளேட் ஹோல்டருக்கான லைட் வந்து இந்த இடத்துல இருக்குது. பின்னாடி டைல் லைட்ஸ் எல்லாமே ஹாலஜனில் கொடுத்துருக்காங்க அப்படின்றத நம்மளால் பார்க்க முடியும். இன்னும் வந்து நிறைய விஷயத்தை காட்டணும் அப்படின்னு நினச்சேன். அந்த டோர் வந்து நம்மளால் ஓப்பன் பண்ண முடியல. அதனால் கீழ் வழியாக வந்து நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அப்படியே கொஞ்சம் கீழே வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இங்கே இருக்குது பாருங்கள். ஸோ இதுதான் வண்டியோட மோட்டார். ஸோ வண்டியோட மோட்டர் வந்து பொசிஷன் பண்ணியிருக்கிறதுமே நம்ம அந்த லோடு வண்டியில் பார்த்தோம்ல அதே மாதிரியே இதில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து ஒரு ரப்பர் மாதிரி ஒன்று இருக்கும். இந்த ரப்பர் மேலே தான் வந்து அந்த மோட்டரோட ஃபுல் வெயிட்டுமே வந்து உட்காந்துருக்கும். அது வந்து ரப்பரை வந்து டேம்பர் அப்படின்னு சொல்லுவாங்க. குஷனிங் எஃபெக்ட்டுக்காண்டி இது வந்து கொடுத்துருக்காங்க. வண்டி எந்த ஒரு மேடும் பள்ளத்தில் போனாலும் கூட இந்த குஷனிங் எஃபெக்ட் இருக்கிறதுனால மோட்டருக்கு வந்து எந்த ஒரு எஃபெக்ட்டுமே இல்லாமல் லைஃப், மோட்டரோட லைஃப் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த இடத்துல பார்த்தீங்களா மோட்டருக்கு பக்கத்துலேயே வந்து ஒரு கீர் பாக்ஸ், அது அட்டாச்சாக வந்து மோட்டர் வித் கீர் பாக்ஸாக வந்து வருது. அந்த கீர் பாக்ஸ்ல இருந்து ஷாஃப்ட் வந்து ரெண்டு சைடு வந்து அவுட்புட் வருது. டபுள் அவுட்புட் ஷாஃப்ட் அப்படின்னு சொல்லுவாங்க இதை. இந்த டபுள் அவுட்புட் ஷாஃப்ட்ல இந்த சைடு வந்து ஒரு கப்ளிங் போட்டு அந்த வீலுக்கு எடுத்துட்டாங்க. இந்த பக்கத்தில் ஒரு கப்ளிங் போட்டு இந்த வீலுக்கு வந்து ஷாஃப்ட்டை வந்து எடுத்துட்டாங்க. இதை வந்து டைரக்ட் டிரைவ் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த டைரக்ட் டிரைவோட அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா நமக்கு வந்து மோட்டர்ல இருந்து கீர் பாக்ஸுக்கும் கீர் பாக்ஸ்ல இருந்து டயருக்கு போற பவர் எந்த இடத்துலையுமே வந்து லாஸ் ஆகாது. அந்த மாதிரி வந்து இதில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ வந்து மோட்டரை வந்து பார்த்துட்டோம். மோட்டர் வந்து இதில் ஒரு 9.5 கிலோவாட் பவரை வந்து ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய ஒரு பர்மனன்ட் மேக்னெட் சிங்க்ரனஸ் மோட்டர் தான் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இது வந்து 55 நியூட்டன் மீட்டர் டார்க்கை வந்து அதிகபட்சமாக ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய திறன் கொண்டது. கிட்டத்தட்ட ஒரு 4 பேரை வந்து உட்கார வச்சிங்க அப்படின்னா கூட இந்த வண்டி வந்து அசால்ட்டாக வந்து இழுத்துட்டு போகும். இதில் கொடுத்துருக்கூடிய பேட்டரி அப்படின்றது ஒரு 11.8 கிலோவாட் அவர் பேட்டரி வந்து இதில் கொடுத்துருக்காங்க. லித்தியம் ஃபெரோ பாஸ்பேட் பேட்டரி தான் வந்து கொடுத்துருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா செல் செல் செல்ஸ் எல்லாம் இருக்கும். இன்கேஸ் ஃபியூச்சரில் ஏதாச்சும் ஒரு செல் வந்து போயிடுச்சு அப்படின்னாலும் ஃபுல் பேட்டரி ரீப்ளேஸ் பண்ணாமல் அந்த பர்டிகுலர் செல்லை மட்டும் ரீப்ளேஸ் பண்ணிக்க முடியும் அப்படின்னு கம்பெனி சைட்லேருந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி அது மட்டும் இல்லாமல் இப்போ சீட்டு வந்து அந்த அளவுக்கு முன்னாடி தள்ளி இருக்குது பார்த்தீங்களா. அது போக இந்த இடத்துல பாருங்கள் எவ்வளோ ஸ்பேஸ் இருக்குது அப்படின்னு, இதில் எவ்வளோ லக்கேஜ் வந்து வைக்க முடியும்னு பாருங்கள். இதில் வந்து பேசஞ்சரையும் ஏற்றிக்கலாம். அது போக இந்த இடத்துல வந்து கிட்டத்தட்ட ஒரு 4 ட்ராவல் பேக், 5 ட்ராவல் பேக் கூட வைக்கிற அளவுக்கு ஒரு ஸ்பேஸ் வந்து இருக்குது. அது நம்மளால் இந்த இடத்துல வந்து பார்க்க முடியுது. நல்ல ஒரு ஸ்பேஸ் தான் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இன்னொரு முக்கியமான மேட்டர் வந்து உங்கள்கிட்ட சொல்லணும்னு நான் நினச்சேன். இன்கேஸ் வந்து நம்மகிட்ட வந்து பட்ஜெட் வந்து கம்மியாக இருக்குன்ற பட்சத்தில் செகண்ட்ஸ்லேயே நான் ஏதாச்சும் ஒரு வண்டி எடுத்துக்கிறேன், கமர்ஷியல் வண்டி அப்படின்னு சொல்லி கூட நம்ம நினைக்கிறவங்க இருக்கலாம். அந்த மாதிரி இருக்கும்போது நம்மக்கிட்ட வந்து CSpocket அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே ஒரு ஆப் வந்து டெவலப் பண்ணி வச்சுருக்கோம். அதோட லிங்க் கூட நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ அதை ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், யூஸ்டு கமர்ஷியல் வெஹிக்கிள் அப்படின்னு சொல்லியே தனியாக ஒரு கேட்டகரி இருக்குது. அதை கிளிக் பண்ணிங்கன்னா இதில் பாருங்கள் ஏகப்பட்ட யூஸ்டு கமர்ஷியல் வெஹிக்கிள் வந்து இதில் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா ஆட்டோவும் இருக்குது, அந்த மாதிரி எல்லாமே இருக்கும். இன்கேஸ் வந்து செகண்ட்ஸில் தான் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் இந்த ஆப்பை வந்து யூஸ் பண்ணி பார்க்கலாம். இது நம்மளோட ஓன் ஆப்பு, அதனால் வந்து தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம். எந்த ஒரு பேமெண்ட்டோ எதுவுமே கிடையாது. இன்கேஸ் வந்து நீங்கள் ஒரு வண்டியை வச்சுருக்கீங்க, அது எக்ஸ்சேஞ்சுக்கு போட்டுட்டு புது வண்டி எடுக்க போகிறாங்க அப்படின்னாலும் இதில் வந்து நீங்கள் டேரெக்டாக உங்களோட பழைய ஆட்டோவையோ ஏதோ வந்து செல் பண்ணணும்னு நினைக்கும் போது இதில் வந்து போஸ்ட் பண்ணி வச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், டேரக்ட் ஓனரே உங்களுக்கு கால் பண்ணி அந்த auto வேணும் அப்படின்னா எடுத்துப்பாங்க ஒரு நல்ல ரேட்டுக்கு. அந்த அமௌண்ட்டை வந்து நீங்கள் இந்த மாதிரி புது வண்டி வாங்கும்போது அதுக்கு டவுன் பேமெண்ட்டாக கூட பே பண்ணி நீங்கள் எடுத்துக்க முடியும். இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. இதோட லிங்க், ஆப்போட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். நான் சொன்ன மாதிரி இந்த வண்டியில் பின்னாடி உட்கார்றவங்களோட கம்ஃபர்ட்னஸ் ரொம்ப முக்கியம். அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இப்படி உள்ளே ஏறுறதுக்கு கீழே வந்து ஃபுட் ஸ்டெப் வந்து இதில் கொடுத்துருக்குறாங்க. அதை வந்து நம்ம இந்த பாரை வந்து ஹேண்டிலாக யூஸ் பண்ணிவிட்டு ஈஸியாக நம்மளால் உள்ளே ஏறி வர முடியுது. ஸோ வந்து உட்காந்தோம் அப்படின்னா இவ்வளோ தான் வந்து நான் கால் வைக்கிறதுக்கு எனக்கு தேவைப்படுற ஸ்பேஸ் வந்து இவ்வளோ தான். நான் சென்டரில் உட்காந்து காட்டுறேன். இவ்வளோ இருந்தால் போதும் எனக்கு வந்து கால் வைக்கிறதுக்கு இந்த அளவுக்கு ஸ்பேஸ் இருந்தால் போதும். ஆனால் இங்கேருந்து இங்கே வரைக்கும் எவ்வளோ ஸ்பேஸ் இருக்குன்னு பாருங்கள். இதில் வந்து நம்மளால் லக்கேஜ், என்ன லக்கேஜ் வேணும் அப்படின்னாலும் இந்த காலுக்கு கீழேயே வந்து நம்மளால் வச்சுக்க முடியும். அந்த அளவுக்கு வந்து ஒரு ஸ்பேஸ் இருக்குது. அதே மாதிரி தலைக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஹெட்ரூம் அப்படின்றதும் நிறையவே வந்து இருக்குது. ஸோ இதில் இன்னொரு விஷயத்தை பார்க்க முடியுது, எந்த ஒரு இடத்துலையும் வந்து auto அடைச்ச மாதிரியோ கன்ஜஸ்டடாக இருக்க மாதிரியோ வந்து இல்லை. இங்கேருந்து ஃபுல்லாக வந்து ஓப்பன் தான். அதாவது மற்ற வண்டியிலையும் ஓப்பன் இருக்கும், உடனே வந்து மற்ற வண்டியில இல்லையா ஓப்பன், ஆட்டோனாலே இப்படி தானே இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டுறாதீங்க. இது வந்து அதை கம்பேரிட்டிவ்லி இதில் வந்து கொஞ்சம் ஓப்பனிங் வந்து நிறையா இருக்க மாதிரி இருக்குது. அது போக பார்த்தீங்கன்னா இந்த பின்னாடி வந்து ஒரு 4 பேர் உட்கார்றதுக்கான ஒரு auto தான் இது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பின்னாடி வந்து 4 பேர், டிரைவர் ஒருத்தர் வந்து உட்காரலாம் அப்படின்றது தான் கம்பெனி சைட்லேருந்து சொல்கிறாங்க. பட் 3 பேர் உட்காரும்போது ரொம்ப கம்ஃபர்டபுளாக கன்வீனியண்ட்டாக வந்து இந்த ஆட்டோவில் வந்து நம்மளால் வந்து போக முடியும். ஸோ இதில் இந்த அளவுக்கு ஸ்பேஸ் இருக்குது அப்படின்றதே இந்த ஆட்டோவோட முதல் அட்வான்டேஜாக வந்து நான் பார்க்குறேன். ஸோ வாங்க அப்படியே வந்து நம்ம முன்னாடி இருக்கக்கூடிய சில விஷயங்களை பற்றி மறுபடியும் பார்ப்போம்.
ஸோ நம்ம என்ன தான் வந்து பேசஞ்சரை ஏற்றிட்டு நம்ம வந்து ட்ரைவ் பண்ணுறோம் அப்படின்னாலும் இது எவ்வளோ தூரம் ஓட்ட முடியும் அப்படின்றது தானே உங்கள் மனசில் வரும் கேள்வி. இதை வந்து ஒரு 160 கிலோமீட்டர் வந்து சர்டிஃபைட் ரேஞ்ச் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க கம்பெனி சைட்லேருந்து. அட்லீஸ்ட் வந்து நம்ம ஒரு 150 கிலோமீட்டர் ஆச்சு கண்டிப்பாக இந்த வண்டியில் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஒரு 145 150 கிலோமீட்டர் வந்து கண்டிப்பாக வந்து கிடைக்கும் நீங்கள் எப்படி ஓட்டினாலும். அந்த மாதிரி ஒரு பேட்டரி கெப்பாசிட்டி வந்து இதில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி மார்க்கெட்டில் நிறைய EV vehicle வந்து இருக்குது, EV autos வந்து இருக்குது. அது கூட கம்பேர் பண்ணும்போது பேட்டரி கெப்பாசிட்டி 18.8 கிலோவாட் அவர் பேட்டரி கொடுத்துருக்கக்கூடிய ஒரே பிராண்டும் நம்ம VORC மோட்டார்ஸில் வரக்கூடிய இந்த auto தான், மெட்ரோ எக்ஸல் அப்படின்னு சொல்லக்கூடிய auto தான். பேட்டரி கெப்பாசிட்டி அதிகம், அதனால வந்து சர்டிஃபைட் ரேஞ்சையும் ஈஸியாக வந்து அட்டைன் பண்ண முடியும். இப்போ இதை சார்ஜ் போடுறதுக்கான ப்ரொவிஷன் வந்து இந்த டிரைவர் சீட்டுக்கு கீழே தான் வந்து இந்த இடத்துல இருக்குது. இதில் வந்து ஜஸ்ட் நீங்கள் ஒரு ப்ளக்கை சொருகிட்டு வீட்டில் இருக்கக்கூடிய ப்ளக் பாயிண்ட்டில் நீங்கள் ப்ளக்கை வந்து இன்செர்ட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னாலே போதும். வெறும் ஒயரை மட்டும் தான் இன்செர்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் வந்து வண்டியில் ஆன்போர்ட் சார்ஜர் தான் வருது. அந்த டிரைவர் சீட்டுக்கு பின்னாடி இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இங்கே தான் இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் வந்து சார்ஜர், ஆன்போர்ட் சார்ஜர்னு சொல்லுவோம். அதனால் ஜஸ்ட்டு நம்ம ஒயரை மட்டும் இதில் ப்ளக் பண்ணால் போதும். மற்றபடி வந்து சார்ஜிங் தேவையான அடாப்டர் எல்லாமே வந்து இந்த இடத்துலயே வந்து வந்துருச்சு பார்த்தீங்களா. ஸோ அதே மாதிரி டிரைவர் சீட்டு கீழே கொஞ்சம் கவர்டாக இருக்க மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. இந்த இடத்துல தான் வந்து பேட்ரி வந்து இருக்குது. லித்தியம் ஃபெரோபாஸ்பேட் பேட்டரி, 18.8 கிலோவாட் அவர் பேட்டரி இந்த இடத்துல தான் வந்து பொசிஷன் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி இதில் வந்து டிரைவருக்கு கம்ஃபர்ட்னஸ் எப்படி இருக்குது அப்படின்றதையும் நம்ம பார்ப்போம். ஸோ ஓகே தான், ஒரு டிரைவர் தானே, நம்ம டிரைவர் உட்கார்றாங்க அப்படின்ற பட்சத்தில் கால் வைக்கிறதுக்கும் ஸ்பேஸ் வந்து நல்லா இருக்குது. இப்படி கால் வச்சுருக்கும் போது நமக்கு நல்லா என்ன சொல்கிறது, ரொம்ப கன்ஜஸ்டடாக இல்லாமல் ஓரளவுக்கு நல்லா கன்வீனியண்ட்டாக தான் இருக்குது. கைஸ், இதுதான் வந்து நம்ம VORC மோட்டார்ஸில் வந்து உள்ளே ஏறி உட்காந்தோன்னே இருக்கக்கூடிய இன்டீரியரு. இப்படி தான் வந்து வண்டியோட லுக்கு வந்து இருக்குது. ஸோ நல்லா வைடான ஒரு விண்ட்ஸ்க்ரீன் வந்து இருக்கிறது வந்து நம்மளால் பார்க்க முடியுது. அது போக கால் வைக்கிறதுக்கு நல்ல ஒரு ஸ்பேசியஸான ஒரு லெக் ரூமும் வந்து இந்த இடத்துல இருக்குது அப்படின்றது தான் ஒரு ஃபேக்ட். டிரைவருக்கும் கன்வீனியண்ட்டாக இருக்குது. அதே மாதிரி வண்டியை வந்து ஃபார்வர்டில் மூவ் பண்ணுறதுக்கு, ரிவர்ஸில் மூவ் பண்ணுறதுக்கு கியர் சிஸ்டம்க்கான நாப் வந்து இந்த லெஃப்ட் சைடில் வந்து கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. அதே மாதிரி தான், அதாவது அந்த நம்ம பிக்கப் செக்மெண்ட் வண்டியில் பார்த்தோம்ல அதே மாதிரி தான் இதுலேயும் வந்து இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா நியூட்ரலு, எக்கனாமிக் மோடு, பூஸ்ட் மோடுன்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு மோடு, நியூட்ரலு, அதுக்கப்புறம் ரிவர்ஸ் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஃபார்வர்டில் வச்சு வண்டியை வந்து ஓட்டுறீங்க அப்படின்ற பட்சத்தில் 45 கிலோமீட்டர் பர் ஹவர் ஸ்பீடில் வந்து போகும் அதிகபட்சமாக. அதே மாதிரி பூஸ்ட்டில் வச்சு ஓட்டுறீங்க அப்படின்ற பட்சத்தில் கொஞ்சம் டார்க் அதிகமாகும். அதே மாதிரி ஒரு 50லேருந்து 53 கிலோமீட்டர் பர் ஹவர் வேகத்தில் வந்து இந்த பூஸ்டில் வச்சு ஓட்டும்போது போகுது. அதுவே ரிவர்ஸ் வேணும் அப்படின்னா ரிவர்ஸ்க்கு நேராக வந்து இந்த நாபை வந்து வச்சுப்பீங்க. இந்த இடத்துல வந்து ஒரு எமர்ஜென்சிக்கான சுவிட்ச் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. இந்த எமர்ஜென்சி சுவிட்சை வந்து இன்கேஸ் வந்து உங்களுக்கு வண்டியில் பவர் எல்லாத்தையும் ஷட் டவுன் பண்ணணும் அப்படின்னா இந்த எமர்ஜென்சி சுவிட்ச் வந்து உங்களால் அமைக்க வைக்க முடியும். எப்படி அமுக்கணும் அப்படின்றதுக்கான இண்டிகேஷனும் இந்த இடத்துல வந்து காட்டியிருக்காங்க. இப்படி இழுத்துட்டு தான் சுற்றணும் அப்படின்ற மாதிரி இவங்க வந்து படம் போட்டிருக்காங்க. இது வந்து ஹசார்ட் லைட்டுக்கான சுவிட்ச் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ஹசார்ட் லைட் வந்து இதை ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா ஹசார்ட் லைட் எரியும். முன்னாடி ஹெட்லைட்டுக்கான பட்டன் வந்து இதில் இருக்குது. அது போக வைப்பரை வந்து ஆப்ரேட் பண்ணுறதுக்கான சுவிட்ச் வந்து இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க.
ஸோ இப்போ வந்து நான் கீ வந்து இதில் போடலை, அதனால வந்து அது எதுவும் ஆப்ரேட் ஆகலை. இப்போ நான் கீயை வந்து எடுத்து காட்டுறேன். ஸோ இதுதான் வந்து இந்த வண்டியோட கீ. ஸோ இந்த கீ வந்து போடுறதுக்கான போர்ட்டு கீ ஸ்லாட் வந்து இந்த இடத்துல தான் வந்து இருக்குது. அதை போட்டு நான் ஜஸ்ட் இதை ஆன் பண்ணிட்டேன் அப்படின்னா இன்ஸ்ட்ருமெண்டல் கிளஸ்டர் வந்து ஆன் ஆனதை உங்களால் பார்க்க முடியும். இப்போ வந்து நம்ம வைப்பரை வந்து போட்டோம் அப்படின்னா ஸோ வைப்பர் வந்து ஆப்ரேட் ஆகிறத வந்து நீங்கள் பார்க்கலாம். இன்ஸ்ட்ருமெண்டல் கிளஸ்டரில் வந்து என்னென்ன விஷயங்கள் தெரியுது அப்படின்றத நான் காட்டுறேன். லைட்டாக வந்து கிளார் அடிக்கிறதுனால சரியாக வந்து என்னால் காட்ட முடியல. இதில் வந்து எவ்வளோ பர்சன்டேஜ் சார்ஜ் இருக்குது அப்படின்றது இங்கே தெரியும். அதே மாதிரி டிஸ்டன்ஸ் டு எம்டி வந்து இருக்கிறத வந்து பார்க்க முடியும். அது போக எவ்வளோ கிலோமீட்டர் பர் ஹவர் போகுது, கீழே வந்து ஓடோமீட்டரோட ரீடிங் வந்து காட்டுது. அதே மாதிரி இதை அமுக்கணும் அப்படின்னா கொஞ்சம் ஸ்ட்ராங்காக அமுக்கணும். அமுக்கினா ட்ரிப் ஏ வந்து எவ்வளோ ஓடி இருக்குது அப்படின்றத பார்க்க முடியும். அது போக வண்டி என்ன கியரில் இருக்குது, நியூட்ரலில் இருக்கா இல்லை எந்த கியரில் ஃபார்வர்டில் இருக்கா ரிவர்ஸில் இருக்கான்ற சைடு காட்டும். அதே மாதிரி இண்டிகேட்டர்னா இண்டிகேட்டருக்கான இண்டிகேஷன், அந்த மாதிரி இண்டிகேஷன்ஸ் எல்லாம் சைடில் வர மாதிரி இதில் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து ஒரு சின்ன சார்ஜிங் போர்ட் வந்து இதில் இருக்குது. அடாப்டர் வந்து இதில் போட்டு நீங்கள் வந்து ஃபோனை வந்து சார்ஜ் பண்ணிக்கலாம். அது போக இந்த இடத்துல வந்து க்ளவ் பாக்ஸ் இருக்குது. அந்த க்ளவ் பாக்ஸோட ஸ்பேஸையும் உங்களுக்கு நான் காட்டுறேன். ஸோ அது வந்து இந்த மாதிரி கீ போட்டு வந்து ஓப்பன் பண்ணுற மாதிரி இந்த க்ளவ் பாக்ஸ் வந்து இருக்குது வித் கீயோட. அதில் வந்து ஃபஸ்ட் எய்ட் கிட் வச்சுருக்காங்க. வண்டியோட டாக்குமெண்ட்ஸ் ஏதாச்சும் வேணும் அப்படின்னா அது வச்சுக்கலாம். இந்த மாதிரி கீயோட க்ளவ் பாக்ஸ் கொடுக்குறது ஒரு சேஃப்டியான ஒரு விஷயம் இந்த மாதிரி கமர்ஷியல் பர்பஸ்க்கு வந்து யூஸ் பண்ணும்போது. அது போக பார்த்தீங்கன்னா இந்த சைடு வந்து எல்லாமே வந்து ரிலேஸ் வந்து இருக்கிறத பார்க்க முடியும். இந்த ரிலேஸ் எல்லாமே இன்கேஸ் வந்து ஃபியூஸ் ஆகிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இப்படி கழட்டி போட்டு நம்ம வேறு ரிலே வந்து மாற்றிக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஈஸியாக வந்து எது வந்து சர்வீஸ்க்கு ரொம்ப ஈஸியாக இருக்குமோ, எந்த ஒரு இடத்துலையும் ஸ்டாப் ஆகாமல் டக்கு டக்கு டக்குன்னு வேலையை பார்த்துட்டு போகலாமோ அந்த மாதிரி தான் இதோட டிசைன் வடிவமைப்பு வந்து இருக்குது. அது போக கீழே பார்த்தீங்கன்னா இந்த சைடு வந்து பிரேக்கான ஃபுட் பெடல் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. அது போக பிரேக் ஃப்ளூயிடு வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்றதும் இந்த சைடு விஷுவலி நம்ம பார்க்குற மாதிரி தான் இதில் வந்து அமைஞ்சிருக்கு. அது போக இந்த சைடு வந்து கீ ஸ்லாட்டு மற்றது எல்லாமே சொல்லிட்டேன். இது வந்து வண்டிக்கு தேவையான ஒரு ஃபியூஸு. ஸோ ஓவரால் ஃபியூஸ்ன்னு நினைக்கிறேன். இந்த இடத்துல வந்து ஒரு ஃபியூஸ் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி அங்கங்கே வந்து ஃபியூஸ் கொடுத்துருக்காங்க. ஏதாச்சும் போயிருக்குன்னா அதை டக்குன்னு கழட்டி போட்டு ஈஸியாக வந்து மாற்றிட்டு போகிற மாதிரி தான் இதோட ஃபுல் வடிவமைப்புமே இருக்குது. அது வந்து எனக்கு இந்த வண்டியில் ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்படியே வந்து மேலே பார்த்தோம்னா இந்த இடத்துல வந்து ஒரு மூன் லைட் LED light வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ரூஃப் லைட் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ஒரு 4 மணி நேரம் வந்து சார்ஜ் போட்டு 160 கிலோமீட்டர் வந்து ஓட்டுற மாதிரி வந்து ஒரு வண்டின்றது உண்மையாக ஒரு நல்ல விஷயம் தான். 160 கிலோமீட்டர் வந்து ட்ரூ ரேஞ்ச் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க கம்பெனி சைடில் இருந்து. இன்கேஸ் வந்து அது கிடைக்கல அப்படின்னாலும் ஒரு 150 கிலோமீட்டர் வந்து நம்ம ஷோராக வந்து எதிர்பார்க்க முடியும் சிட்டிக்குள்ளே வந்து ஓட்டுறதுக்கு. இப்போ இன்கேஸ் வந்து நீங்கள் ஒரு 150 கிலோமீட்டர் தானா அப்படின்னு சொல்லி உங்கள் மைண்டில் ஒரு கேள்வி வந்துச்சு அப்படின்னா அந்த 150 கிலோமீட்டரை வந்து நம்ம நிப்பாட்டி பேசஞ்சரை கொஞ்சம் ட்ராப் பண்ணி சிட்டிக்குள்ளே வந்து ஓட்டும்போது அதுக்கே கிட்டத்தட்ட ஒரு 7 மணி நேரம் கிட்ட நம்ம வண்டி வந்து ஓட்டுற மாதிரி இருக்கும். பேசஞ்சரை ட்ராப் பண்ணி நடுவில் வந்து கொஞ்சம் கேப்பு, மறுபடியும் பேசஞ்சரை பிக்கப் பண்ணி ட்ராப் பண்ணி நடுவில் கொஞ்சம் கேப் அப்படிங்கும்போது 7 மணி நேரம் 8 மணி நேரம் அசால்ட்டாக எடுத்துரும் 150 கிலோமீட்டர் அப்படிங்கும்போது. உங்களுக்கு நான் சொல்லி தெரியணுன்ற நெசசரி இல்லை, நீங்கள் ஆல்ரெடி ஃபீல்டில் இருக்கக்கூடிய ஒரு ஆள் தான். ஒரு 150 கிலோமீட்டர் வந்து ஒரு நாளைக்கு ஓடுது அப்படின்னா அது எவ்வளோ டைம் எடுக்கும் அப்படின்றத நீங்கள் பாருங்கள். அதாவது அந்த டைம் எடுக்குது அப்படின்றத தாண்டி அதில் வரக்கூடிய ஏர்னிங்ஸையும் பார்த்து ரெண்டுத்தையும் மேட்ச் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அந்த 150 கிலோமீட்டரில் ஒரு நாளைக்கு தேவையான வருமானத்தை நம்மளால் ஈட்ட முடியுமா அப்படின்றத உங்களால் வந்து கால்குலேட் பண்ணிக்க முடியும். கம்பெனி சைட்லேருந்து சொல்கிறது ஒரு கிலோமீட்டருக்கு 60 பைசா வந்து செலவாகுது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பட்டு உண்மையாகவே வந்து 60 பைசா அப்படின்றத தாண்டி பேட்ரி காஸ்ட் அது இதுன்னு சொல்லி கன்சிடர் பண்ணால் கூட ஒரு கிலோமீட்டருக்கு அதிகபட்சமாக ஒரு 2 ரூபா அந்த மாதிரி செலவு வருது அப்படின்னு கன்சிடர் பண்ணிக்கிட்டால் கூட ஒரு நல்ல காஸ்ட் வந்து நம்மளால் ஏர்ன் பண்ண முடியும் அப்படின்றது தான் ஃபேக்ட்டு. அது மட்டும் இல்லாமல் இந்த வண்டியில் மற்ற பிராண்டுகளில் இல்லாத ஒரு விஷயம் அப்படின்னா கிரேடபிலிட்டி அதுகளை விட மற்ற பிராண்டுகளோட கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஒரு 25% வந்து கிரேடபிலிட்டி இந்த வண்டியில் கொடுத்துருக்காங்க. அதுவும் வந்து உண்மையாலுமே நல்ல விஷயம்தான். இப்போ நம்ம வண்டியில் வந்து எடுத்துகிட்டு லைட்டாக கொஞ்சம் தூரம் வந்து ஓட்டி பார்ப்போம். இதோட டேர்னிங் ரேடியஸ் வந்து ரொம்பவே கம்மி. அதுதான் வந்து ஒரு பெரிய அட்வான்டேஜும் கூட. கிட்டத்தட்ட ஒரு 3 மீட்டரில் வந்து நம்மளால் auto டேர்ன் பண்ணிக்க முடியும். இது வந்து ஏதாச்சும் சின்ன சின்ன கட் ரோட்ஸில் போகும்போது தான் இதோட அருமை வந்து நமக்கு தெரியும். யூஸ்ஃபுல்லாக அதாவது நார்மலாக போகிறத விட இது இந்த 3 மீட்டர் டேர்னிங் ரேடியஸ் அப்படின்றது உண்மையாகவே கொஞ்சம் நல்லாயிருக்கும், திருப்புறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ இப்போ வாங்க இந்த வண்டி வந்து ஓட்டி பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ இந்த வண்டியை நம்ம எடுத்து டிரைவ் பண்ணும்போதும் கூட முன்னாடி வந்து அந்த சின்ன வீலு, அதுக்கப்புறம் ரெண்டு சைடு வந்து சஸ்பென்ஷனு இதெல்லாம் கொடுத்துருக்கிறதுனாலேயே கூட ஓரளவுக்கு வந்து கம்ஃபர்டபுளாக. இப்போ நான் ஓட்டுற ரோடே வந்து ரொம்ப மோசமான ரோடு தான் பாருங்கள். எந்த அளவுக்கு வந்து ஒரு மாதிரி மேடும் பள்ளமாக தான் இருக்குது, ரோடே இல்லாமல் மண் ரோடு தான் இது. ஆனால் இதுலேயும் கூட ஓரளவுக்கு வந்து கம்ஃபர்ட்டாக தான் நம்மளால் வந்து போக முடியுது. எந்த ஒரு இடத்துலையும் வந்து டிஸ்கம்ஃபர்ட் வந்து ஃபீல் ஆகலை. பேசஞ்சர் வந்து நம்ம வண்டியில் எந்த ஒரு டிஸ்கம்ஃபர்ட்டையும் ஃபீல் பண்ணக்கூடாது. ஸோ அந்த மாதிரி தான் வந்து ஏதாச்சும் ஒரு இடத்துல நம்ம ஏறி இறங்குறோம் அப்படின்னாலும் பெருசளவில் பெருசாக வந்து எந்த ஒரு டிஸ்கம்ஃபர்ட்டும் நம்மளால் வந்து ஃபீல் பண்ண முடியல. ஸோ அதே மாதிரி இப்போ வண்டி வந்து ஏதாச்சும் ஒரு ஸ்லோப்பில் வந்து நிற்கிது அப்படின்னா ஹில் ஹோல்டு அசிஸ்ட்டும் வந்து இதில் இருக்குது. கொஞ்சம் வந்து வண்டி ஹோல்ட் ஆகுது நம்ம இந்த மாதிரி ஸ்லோப்பில் நிற்கும் போது. அதுவுமே வந்து ஒரு சேஃப்டிக்காக ஒரு நல்ல விஷயம் தானே. சரி வாங்க போகலாம். இது வந்து ஒரு அந்த எக்கனாமிக் மோடில் போட்டு வண்டி ஓட்டுறோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 45 கிலோமீட்டர் பர் ஹவர் வந்து வேகமாக போகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் அது வந்து கேட்கறதுக்கு வந்து 45 கிலோமீட்டர் தானா அப்படின்னு சொல்லி தோணுனா கூட கொஞ்சம் ரியல் டைமில் யோசிச்சு பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம கஸ்டமரை வச்சுட்டுலாம் ஓட்டும் போது கண்டிப்பாக அந்த 45 கிலோமீட்டர் பர் ஹவரே வந்து அட்டைன் பண்ண மாட்டோம். அது 45 கிலோமீட்டர் பர் ஹவர்ன்றது கொடுத்துருக்காங்க. இன்கேஸ் வந்து ஒரு ஹைவேல வந்து போகிறதுக்கான சான்ஸ் கிடச்சதுன்னா அந்த டைமில் வந்து அச்சீவ் ஆகும். பட் சிட்டிக்குள்ளே ஓட்டும் போது பெருசளவில் அந்த 45 கிலோமீட்டருக்கு மேலெல்லாம் நம்ம போக போகிறது கிடையாது. அதுவே வந்து சிட்டிக்குள்ளே போதுமான ஒரு ஸ்பீட் லிமிட்டாக தான் இருக்குது. அதுவே பூஸ்டில் வந்து போட்டு ஓட்டுறீங்க அப்படின்ற பட்சத்தில் ஒரு 50 கிலோமீட்டர் பர் ஹவர் வந்து இந்த வண்டி வந்து போகும். இப்போ தான் எனக்கு இன்னொரு மேட்ரு வந்து இதில் சொல்லணும் அப்படின்னு சொல்லி தோணுச்சு. இப்போ ஆக்சிலரேட்டர் கொடுத்து வண்டி போய்கிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல வந்து உங்களுக்கு பிரேக்கிங் வந்து எந்த ஒரு இடத்துல வந்து பிரேக்கிங் வந்து தேவையில்லை. ஆனால் நீங்கள் ஆக்சிலரேட்டரை விட்டீங்க அப்படின்னா வண்டியில் வந்து ரீஜெனரேட்டிவ் பிரேக்கிங் இருக்குது.
ஸோ வண்டியில் ரீஜெனரேட்டிவ் பிரேக்கிங் இருக்கிறதுனால என்ன ஆகுது அப்படின்னா, மறுபடியும் இதில் இருக்கக்கூடிய எனர்ஜியை எடுத்து பேட்டரிக்கு வந்து பவராக வந்து ஸ்டோர் பண்ணுற மாதிரி இதோட டிசைன் வந்து இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ எக்கனாமிக் மோடில் 45 கிலோமீட்டர் பர் ஹவர் ஸ்பீடில் வந்து போயிட்டு இருக்கு. அப்படியே வந்து நம்ம பாலத்து மேலே ஏறுறோம். ஸோ பாலத்து மேலே ஏறும்போதும், ஆமாம், பாலத்து மேலே ஏறும்போதும் அதே 43 கிலோமீட்டர் பர் ஹவர் அப்படின்ற ஸ்பீடு வந்து மெயின்டைன் ஆகுது. Which means அது ப்ரொடியூஸ் பண்ணுற டார்க் அப்படின்றது ஈவனாக இருக்குது. பின்னாடி ஆள் லோடு வச்சுக்கிட்டாலும் கூட நமக்கு வந்து அதே ஸ்பீடு அப்படின்றது மெயின்டைன் பண்ண முடியும். எந்த ஒரு இடத்துலையும் டார்க் லாஸ் அப்படின்றது இருக்காது, பவர் லாஸ் அப்படின்றது இருக்காது இந்த வண்டியில். இப்போ வார்க் மோட்டார்ஸோட மெட்ரோ எக்ஸல் வண்டியை டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்த்தானா நம்ம கூட இருக்காரு. அண்ணா ஹைண்ணா.
ஹாய்,
அண்ணா, பார்க்குறவங்களுக்கு வந்து உங்கள் பேர் சொல்லியிருக்கலாம்.
பேர் ஸ்ரீதருங்க.
ஓகே,
கோயம்புத்தூரில் auto ஓட்டிகிட்டு இருக்கேன் 2 வருஷமாக.
எந்த ஏரியாவில்?
நஞ்சுண்டாபுரம்.
நஞ்சுண்டாபுரம். அண்ணா, என்ன auto வச்சுருக்கீங்க?
நம்ம auto வந்து பார்த்திங்கன்னா இருந்தோம் பெட்ரோல் வண்டி.
ம் ம்
பெட்ரோல் போட்டு கட்டுப்படி ஆகணுங்கிறனால பேட்ரி வண்டிக்கு மாறலான்னு ஒரு ஐடியா.
ஆ ஓகேண்ணா, ஓகே.
இப்போ நம்ம வண்டி டெஸ்ட் ட்ரைவ் பண்ணதில் பார்த்தீங்கன்னா சீட்டு டிரைவருக்கு கம்ஃபர்ட்டாக இருக்குது, முட்டி வலி இல்லாத அளவுக்கு கம்ஃபர்ட்டாக இருக்குது.
ம்
பேசஞ்சருக்கு லக்கேஜ் வச்சாலுமே எந்த வித டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் டிக்கி ஃபேஸஸ் நல்லா கொடுத்துருக்காங்க.
ம் ம் ம்
கஸ்டமருக்கு சீட்டு நல்லா கம்ஃபர்ட்டாக கொடுத்துருக்காங்க. சீட்டு இன்டீரியர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியுதா, அந்த அளவுக்கு நல்லா பார்த்ததுக்கு எங்களுக்கே ஒரு நல்ல ஒரு லுக்கு, நல்ல ஒரு இதாக இருக்குது.
ஓகே ஓகேங்க. ம் ம்
அதேமாதிரி கம்ஃபர்டபுள் சார்ஜு 4 ஹவர் சார்ஜ் பண்ணால் 30 ரூபா தான் 30 ரூபா தான் யூனிட்டுக்கு.
ம்
4 ஹவர் சார்ஜ் பண்ணாலுமே டோட்டலாகவே 30 ரூபா தான் கன்வெர்ட் ஆகுதுன்னு சொல்கிறாங்க.
ம் அண்ணா, இப்போ நார்மலாக நீங்கள் பழைய auto வச்சுருக்கீங்களா, அதுக்கெலாம் வந்து சர்வீஸ்க்கு வந்து எவ்வளோ நான் செலவு பண்ணுவீங்க?
இப்போ அது சர்வீஸுக்கே பர் மந்த்லி எப்படியா இருந்தாலும் ஒரு 3000க்கு மேலே ஆகிடும்.
ம் ம்
இப்போ இது சர்வீஸ்லாம் எதுவும் அந்தளவுக்கு இப்போ ஃப்ரீ சர்வீஸ்னு சொல்லியிருக்காங்க.
ம் ம்
1 lakh kilometre per கேரண்டியும் கொடுத்துருக்காங்க பேட்ரிக்கு.
ம் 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 ம்
அப்புறம் பேட்ரி ஃபியூஸ், எங்களுக்கு பேட்டரியில் என்ன ஆல்ரெடி என்ன பிரச்சனை இருந்துச்சுன்னா பேட்ரி வெஹிக்கிளே நிறைய டெமோ பார்த்தோம். அதில் வந்து ஃபீஸ் போயிடுச்சுன்னா மாற்ற முடியாது, இதில் வந்து செப்பரேட் செப்பரேட்டாக மாற்றிக்கலாம்னு இருக்காங்க.
ஓகே ஓகே ஓகே
அதெல்லாம் எங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் டிரைவருக்கெலாம்.
ஓகேங்கண்ணா.
டிரைவருமே நிறையா பயனடையலாம் அதில்.
ஓகே அண்ணா, இப்போ வந்து நீங்கள் ஓட்டி பார்த்தீங்களா, ஓட்டி பார்க்கும்போது இப்போ நார்மலாக பெட்ரோல் auto வச்சுருக்கீங்க, அது கண்டிப்பாக வைப்ரேஷன் இருக்கும், இது வைப்ரேஷன் இருக்காது. அது எப்படி இருக்குது உங்களுக்கு?
ஆமாம், நல்லா கார் மாதிரி, நல்லா BMW car மாரி போகுதுங்க.
ஆ
செட்டிங்ஸ்லாம் சூப்பராக இருக்குது.
ஓகே
எல்லாமே பார்த்தீங்கன்னா உள்ளே பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லா கொடுத்துருக்காங்க.
ஓகேண்ணா, ஓகே.
காருக்குள்ள மாரி எல்லாமே கொடுத்துருக்காங்க. இன்னும் அந்த வைப்ரேஷனே கிடையாது. auto பெரல, அது மாருதி 800 வீல் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஆ ஆ ஆ ஓகே.
ஏன்னா இப்போ நாங்கள் ஸ்பீடில் போகக்குள்ள auto பெறனா சில டைம் auto வந்து பெறலும். இப்போ அதுவுமே இல்லாத அளவுக்கு கொடுத்துருக்காங்க.
ஆ ஆ ஆ ஓகேண்ணா, ஓகே. அப்போ நீங்கள் ஓட்டுனது உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருக்கா?
ஓட்டுனது சார்ட்டிஃபை.
கைஸ், ஃபைனலாக வந்து இந்த வண்டியோட காஸ்ட் என்ன அப்படின்றத நம்ம மனசில் வரக்கூடிய ஒரு கேள்வியாக இருக்கும். இந்த வண்டி இன்கேஸ் நீங்கள் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா 4,92,000 ரூபாய் அப்ராக்சிமேட்டாக கோயம்புத்தூரோட ஆன்ரோட் ப்ரைஸ் வந்து வருது. கிட்டத்தட்ட இப்போ நான் எடுக்கிற டைமில் இதுதான் ஆன்ரோட் ப்ரைஸ். இன்கேஸ் வந்து நீங்கள் இந்த வீடியோ வந்து லேட்டாக பார்க்குறீங்க அப்படின்ற பட்சத்தில் கீழே வந்து இவங்களோட காண்டாக்ட் நம்பர் தரேன், அதுக்கு கால் பண்ணி என்ன தகவல் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னாலும் கோயம்புத்தூர் நஞ்சுண்டாபுரத்தில் வந்து நம்ம கோயம்புத்தூர்லேருந்து அங்கே ராமநாதபுரத்துலேருந்து வரும்போது நஞ்சுண்டாபுரம் பாலம் ஏறி இறங்கணுன்னா லெஃப்ட் சைடில் தான் இந்த VORC மோட்டார்ஸோட ஷோரூம் வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ அங்கே டேரெக்டாக விசிட் பண்ணி இந்த வண்டியை டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்க்கணும் அப்படின்னாலும் நீங்கள் பார்க்கலாம். மொத்தத்தில் இந்த வண்டி வந்து ஒரு 160 கிலோமீட்டர் ரேஞ்சோட 4,92,000 ரூபா காஸ்ட்டோட. ஸோ இது வந்து என்ன நினைக்கிறீங்க நீங்கள், இது வந்து வண்டி ஒர்த்தாக இருக்குமா அப்படின்றத எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதை தவிர்த்து இந்த வண்டியில் உங்களுக்கு பிடிச்ச விஷயம், அது போக நீங்கள் நினைக்கிற விஷயம் எல்லாமே வந்து கமெண்ட்டில் எனக்கு தெரியப்படுத்துங்க. உங்களுக்கு ஏதாச்சும் கேள்வி இருந்தாலும் கமெண்ட்டில் வந்து கேளுங்க, அதுக்கான பதிலை வந்து நான் அதில் கொடுக்க ட்ரை பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த ஷோரூமோட காண்டாக்ட் நம்பரு, அதுக்கப்புறம் வந்து அவங்களோட கூகுள் மேப் லொக்கேஷன் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். இன்றைக்கி இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பயனுள்ளது அப்படின்றத தாண்டி ஏதோ ஒன்று புதுசாக பார்த்த ஒரு அனுபவத்தை வந்து நான் கொடுத்துருப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள்ட்ட இருந்து டாடா பாய் சொல்கிறது உங்கள் Chidambara selvan.